முன்னாடி போயிருவோம்.
ஏழே உந்து முந்தி நாயகனே முக்கண்ணன் தன் மகனே கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வரும் ஐயா. அளவுக்கு அதிபதியே சரஸ்வதியின் தாயே வினைக்கு அதிபதியே அம்மா வித்தகியே வரும் அம்மா சிவி சிங்காரித்து அழகாக வருவழி. கரியடி வீதிக்கு வீதியம்மா சந்திக்கு சந்தியம்மா. தாயே உனக்கு அங்காத்தில் இருக்கலையோ அம்மா நீ வருவே வருவையில் மக்கள் எல்லாம் காத்து நிற்கோ. பொத்தி வளர்த்தவளே எந்தாய பொன்னேஸ்வரி வருமடி. நீ வளர்த்தாலே நம்பிக்கை நாயகியே தாயே உன்னை சரணடைந்தேன் வாருமடி கொஞ்ச நேரம். தாயே படுந்துயரம் பலனுக்கு கேட்கலையோ அம்மா என் துயரத்தை கேட்டவளே வாருமடி கொஞ்ச நேரம். தாயே அத்த குருக்கடைச்சி அனைவரும் தான் இறங்கி அம்மா நீ ஓடி விளையாடிடுவ விளையாட்டு கரியடி. அம்மா வேப்பங்குல கூத்தடித்து விளையாட வந்தவளே ஐ உனக்கு அழகான விசையிட அழகாக விசையிட ஐயா வீணைக்கு அதிபதிய வித்தகிய வரும் அம்மா. ஐ மேலமது ஆகாசம் கீழமது பூமாதேவி. ஐ நடுவிலே மானிட ஜென்மம் அம்மா வாக்கை கொடுத்தவளே அம்மா துள்ளி எழுந்திரடி துறமுகமே பத்தரடி அள்ளி முடிஞ்சவளே அழகாக வருவடி. ஐ அறுத்த உலையருக குடலெல்லாம் மாலையாக அம்மா சூடிடுவா சூடிடுவா சிரிச்சு வர வந்துடுவா. அயனி அரைச்சி குளிச்ச மஞ்ச உனக்கு அறமுகமே பத்தலடி. ஐ உரசி குளிச்ச மஞ்ச உனக்கு ஒரு முகமே பத்தலடி. பொண்ணா பிறந்தவளே பூலோகம் காப்பவளே ஐ வாருமடி கொஞ்ச நேரம் விளையாட வருமடி. ஐ வேப்பேல காரியம்மா வேப்பேல காரியடி தாயே நீ விளையாட பெண் பிறந்த விளையாட பெண் பிறந்த அம்மா கேளும் அம்மா கொஞ்ச நேரம் கேளும் அம்மா கொஞ்ச நேரம். அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வருமாடி. ஆனடிமை பொன்னடிமை தனையும் உன்னடிமை அழகாக வருபவளை வாருமடி கொஞ்ச நேரம். ஐயா எடுத்த புள்ளைக்கு என்னன்னு கேட்கிறிய? ஐயா கேளும் ஐயா கொஞ்ச நேரம், வாக்கெடுக்கும் நேரமாச்சு. ஐயா எடுத்த புள்ள என்ன என்னன்னு கேட்கிறிய? ஐயா படுத்த புள்ளைக்கு என்னன்னு கேட்கிறியா? மாரியவ வந்திறங்கி மனமிறங்கி கேட்கிறாளா? அம்மா வேட்டைக்கு வாராளம்மா, விளையாட வாராளடி. அம்மா எடுத்த புள்ள ரெண்டும் விளையாடி வந்துருச்சு. அண்ணா கிளியாலே அழகு நில போட்டாலே. கேளுமையா கொஞ்ச நேரம் என்னன்னு கேட்கலையா?
மாரியாயி இவ்வளவு நாளா எங்க இருந்துச்சு? இந்த கருப்பு எங்க இருந்துச்சு இவ்வளவு நாளா?
ஐயா நீ ஊரு விட்ட குளமெல்லாம் ஊரு விட்டு மறைஞ்சிருக்கு. அம்மா உறவு விட்ட காலமெல்லாம் ஒதுக்கி வச்சு நீ இருந்த. ஐயா தண்ணியில விட்ட தெய்வம் தானாக வந்துருச்சா? பாதியில விட்ட தெய்வம் பக்குவமா வந்துருச்சா? ஏய் வாடா கல்விக்கு வளையாக வந்துடலாம். ஒதுங்கி நிற்கிறையே ஓரங்கட்டி பாக்குறியா? கேளுமப்பா கொஞ்ச நேரம், கேளுமப்பா கொஞ்ச நேரம். அதிகார மாறியாய் அங்க இங்க படுத்திடுவா. ஐயா ஆண்டுக்கு ஒரு காலம், அரசனுக்கு ஒரு காலம். மாலையிட்ட காலம் எல்லாம் மண்டியிட்டு நான் இருந்தேன். கேள்வி புரியுதப்பா கேட்டுடுப்பா கொஞ்ச நேரம். மாலையிட்ட காலம் எல்லாம் மண்டியிட்டு நான் இருந்தேன். முட்டி அணைச்சனப்பா கொருமலம் பார்க்கலையே, அள்ளி அணைஞ்சனப்பா அரவணையும் பார்க்கலையே. அழுது புலம்புனே கேட்கலையா கொஞ்ச நேரம். ஐயா நான் ஒவ்வொரு பிள்ளையாக வீடு வீடா வந்தனப்பா. காரியவ புறம்பெடுத்து வந்தாளாம், மண்ட ஓட்டுக்காரியவ மதிப்புலம்பு வந்தாளாம். என்னப்பா யோசனையோ கேளுமப்பா.
மாரியாயி அழைச்சிட்டு வரும்போது நேரா கோயிலுக்கு வந்துட்டு வரதா, பழைய தெருவில் போய் வரதா, புது தெருவுல இருந்து வரதா?
ஐயா அவ சிரிச்சு சிங்காரிச்சு சிங்காரமா நடபழக்கி அவ தாய் வீடு போய் அம்மா திரும்புமப்பா கொஞ்ச நேரம். அவ தாய் வீடு போய் எங்க தனியா பால் குடிச்சு, ஐயா பால் குடிச்சு நேரம் அங்க கிளம்பி வருகிறாளாம். என்னம்பா கேள்வியப்பா எது தெரியலையோ. கண்ணால பால் குடிச்சு மலையா கலை கலக்கி ஐயா தாய் வீடு இல்லை என்ன தெய்வமும் இல்லையப்பா. என்னமோ தெரியலைய கேளுமாடா கொஞ்ச நேரம்.
தீர்த்த குடம் எடுத்து வரும்போது, அக்கினி சட்டி தீர்த்த குடம் எடுத்து வரும்போது நேரா எங்க இருந்து எங்க வர்றது?
ஐயா நீ கிளம்பும் நேரமாச்சு. முதலியா சொல்லிட்ட தாய் வீடு வேணுமடா, தாய் வீடு வேணுமடா, பெத்த புள்ளையெல்லாம் தாய் வீட்டுக்கு போய் வரணுமடா.
வந்துடும் வந்துடும்.
தாய் வீடு எங்க இருக்கு?
தாய் வீடு எங்க இருக்கு?
ஐயா நீ மாண்டு மடிஞ்ச காலம் முதலெருவு காலம் அப்பா.
இல்ல.
அந்த முதலெருவு காலத்தில காலத்துக்கு விட்டெடுத்து ஐயா அண்டி வந்த நேரமெல்லாம் அழகாக வந்துடுவான். பச்சை சேலை சில்லாக்கு சில்லாக்கு மூக்குத்தியோட ஐயா சிரிச்சு வந்தனப்பா, சிங்காரமா நீ வந்த, அள்ளி அணைச்சிடுவ அழகாக நீ வந்த. ஐயா எள்ளுக்கா முறியாம குளத்தெல்லாம் காத்திடுவேன். ஐயா நீ வரும் நேரமாச்சு அடங்காம வந்துடாடா.
இந்த வந்திருக்க இப்போ 3 சாமியை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்களா? கருப்பு மாரியாய கடைசி வரைக்கும் நாங்க இதே சாமியை தான் வச்சு கும்பிடணுமா?
என்னடா கேள்வி இது?
இடையில வந்து மாற்றம் வராதுல்ல.
என்னடா கேள்வி இது? பிள்ளைங்க மாறாம பெத்த புள்ள மாறாம, பெத்த புள்ள மாறாம பேர புள்ள மாறாம, ஆதி ஒரு காலத்தில அழகாக நடந்தவன்டா. நான் எடுத்த புள்ளையெல்லாம் ஏர்மாறி நிக்குதடா. அழகாக வந்துடும் ஒச்சமில்ல மச்சமில்ல, அழகாக வந்துடும் ஒச்சமில்ல மச்சமில்ல. பிள்ளைங்க ரெண்டும் பூவாக அழைச்சிடடா. மாருக்கு ரெண்டு கிளி மதுனகவி பாடும் அங்க மரகத்தை ரெண்டையும் கூட்டி அழைச்சிடலாம். அண்ணனும் தம்பியும் அழகாக வந்துடுவான். சங்கிலி கருப்பு அங்க சாஞ்சி விளையாடிடுவான்.
அதான் தெரிஞ்சுட்டீங்களாப்பா?
கேளுங்க, நீங்க யாரும் கேளுங்க கேளுங்க
ஏய் மாவிளக்கு பூசையடா மங்காமணி வருவேன்.
என்னப்பா? மாதிரி இந்த தண்ணியில தான் சுத்திக்கிட்டு இருந்தது. நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, இவ்வளோ காலமும் தண்ணியிலே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
கேளுங்கப்பா கேளுங்க.
இப்போதான் அழைச்சி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. இனிமேல் வந்துச்சுன்னா பழைய இதில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தாய் வீடு போயிட்டு தான்
தாய் வீடுனாக்கா எங்க தாய் வீடுனா அங்கே வேப்பம் அந்த இதுதான் அது
ஐயா முதல்ல கேள்வியில் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா?
தெரியுது.
இவ்வளவு பேர் உட்காந்துருக்கு. தண்ணியில தலையா தாமரையா அலைஞ்சேன்னு சொல்லிச்சு. தலை தலைன்னு அலைஞ்சேன் வந்துட்டேன், கூப்பிட்டு அழைச்சிங்க வந்துட்டேன். என் தாய் வீட்டுல பாலும் போது குடிச்சு கூட்டு தான் நான் இங்க வருவேங்குது. அங்க ஏதாச்சும் பால் அந்த தாய் வீட்டுல இருக்கிற இடத்துல கொஞ்சோண்டு பால் கொடுத்து கூப்பிட்டுட்டு வாங்கன்ற
எனக்கு தெரியல,
இது தெரிந்தானே சொல்லிச்சு. இந்த தெருவுல யார் எந்த இடத்துல வரும்? அது ஃபர்ஸ்ட் வந்தோடனே அங்கிருந்து வரும்போது பாலை கொடுத்து கூட்டுவாங்கன்னு சொல்லுது. திருப்பி வந்து எந்த இடத்துல தாய் வீடுன்னு கேட்டா என்ன சொல்றது? முதல் தெரு தானே இது, அந்த தெருவுல தான் வாங்குது.
ஆமா ஆமா.
என்னமோ கேட்கல, ஏதுன்னு கேட்கல, கண்ணே தெரியலாடா. என்னப்பா?
அடுத்த கேள்வி கேளுங்க.
அவ்வளோதான், அவ்வளோ. வேற எதுவும் கேட்க வேண்டியதா கேளுங்க. என்ன நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்கம்மா.
ஏமா இப்ப ஊரு இருங்க,
நீங்களும் கேட்கலாம்.
ஐயா ஐயா கேளுங்க சொல்லுவாங்க.
கேள்வி இருந்தா கேளுங்க.
ஊரில் உள்ள எல்லா இடத்துலையும் ஆம்பளைங்க சாமி ஆடுறாங்க, இங்கே மட்டும் எப்படி பொம்பளைங்க சாமி ஆடலான்ட்டு இங்கே உள்ள உன் பிள்ளைங்க எல்லாமே கேட்குது. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
தாயே பிறந்ததெல்லாம் தண்ணியில வளர்ந்தாடா, ஏனி கரமேல கேணி கரமேல. ஐயா கேளுமடா கொஞ்ச நேரம், கேளுமடா கொஞ்ச நேரம். எனக்கு அத்தனையும் புள்ளடா, ஆணில்ல பொண்ணுல்ல. ஏய், எனக்கு அத்தனையும் புள்ளடா, ஆணில்ல பொண்ணுல்ல. புள்ளையின்னு எடுத்தாக்கா அதை பொறுக்கு வச்சிடுவேன். ஐயா புள்ளையின்னு எடுத்தாக்கா அதை பொறுக்கு வச்சிடுவேன். பெண் பிள்ளை எடுத்து வச்சா பலூட்ட வச்சிடுவேன். ஐயா பெண் பிள்ளை எடுத்து வச்சா பலூட்ட வச்சிடுவேன். என்னடா கேள்வி இது மறுமுனையும் கேட்கிறப்பா, ஏனோ தெரியலப்பா, நீ மண்ணேல நீ பிறந்த பிறந்த காரணத்தை உருவெடுத்து சொல்லிடுவேன். சொல்லியது தப்பாது, சொல்லியது தப்பாது. ஐயா ஊரை வளைச்ச காளி, உளமரத்தை பார்த்த காளி, தாய் வீடு வந்து இங்க தயவா அமர்ந்தட்டம்பா.
ஆம்பளை ஆளை எடுத்தா போருக்கு தான் போகணுன்றது முடிவா? அவ பார்த்து பொண்ணா கொடுத்து ஊருக்கு பால் ஊட்டிட்டு அழைச்சி விடுவான்ற சாமி சொல்லுது. அது என்ன சொல்றது?
கலவை போகணும்.
சத்தமா சொல்லுது.
மைக்கில் நீங்க போய் ஊர் பக்கத்துல சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்களா? நீங்க ஊர்ல இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க, எத்தனை பேர் சொல்லும் போது நம்ப மாட்டாங்களா? அது என்ன மைக்கில் சொல்லி அவன் ஊரெல்லாம் கேட்டுட்டு ஏங்க நீங்க
இல்ல.
குலத்தை விட்டு அழுது தலைமுழுகி அழகாக கிளம்புனாயா? காரியடி விளையாட பெண் பிறந்த பிரம்பாட பெண் பிறந்த ஆட்ட குறுக்கடச்சி அனைவரும் தான் இறங்கி என் தங்க மலைகிளியே. ஐயா தனிக்கிளியா நீ கிளம்பி தாமரையா நீ நடந்து நடையா நடபழக்க நடையா நடபழப்பா நடையோர வர வரவா வரவா பார்த்து இங்கே அது ஒரு காலத்திலே வரப்பு மேல நடந்து வந்தேன், வரப்பு மேல நடந்து வந்தேன், வரப்புல நடந்து வந்து வளையலாளம் பார்த்து வச்சேன். இன்னைக்கு கூடை வீடு எல்லாம் குறுக்கு குறுக்கா கட்டிட்டாண்டா. ஏ இன்னைக்கு கூடை வீடு எல்லாம் குறுக்கு குறுக்கா கட்டிட்டாண்டா. ஆதி ஒரு காலம், அரசாதி ஒரு காலம். ஆத்தியில தலை முழுவி கிளம்பி வருவனப்பா. எடுத்தால கொஞ்ச நேரம் வந்து நிப்பனப்பா. ஏதாடா கேள்வி இல்லை மறு கேள்வி இருக்குதாப்பா. மண்டைய கலக்கிறண்டா மறுவாக்கு சொல்லுவாடா.
இல்லை, இங்கே பாருங்க, நீங்கள் படிக்கிற மாற வேணான்ருச்சு, மந்தையை கலைக்கிறதுக்கு போகுது.
இங்கதான்.
ஏன்னா அடுத்த கேள்வியெல்லாம் டக்கு டக்குன்னு கேட்டுருக்கு.
அங்க.
நீங்க பார்த்துக்கிறதா?
தாயே பொண்ணா விளைஞ்சவளே, தாயே முன்னேறி கொஞ்ச நேரம் வரும்படி 60 அடி வேங்க விட்டு தாயே முனீஸ்வரா ஓடிவாடா கொஞ்ச நேரம். ஏ நம்பிக்கை நாயகியே நாலு மூளை காலியடி மூளைக்கு மூளையம்மா சிரிச்சா பல்லழகி. அம்மா சிந்தித்து நாளுகிற அழுகுரல் கேட்கலையோ அழகாக வரும்படி. அம்மா பேச்சு சடச்சியோட பெருமையுள்ள காளியோட ஆத்தியில தலை முழுவி சிவி கிளம்புனாண்டா. அந்த மார்க்காட்டு கிளவி மணிகூண்டு தந்து அங்க இந்த விட்டு கிளம்புனாண்டா காட்டூர் வீதியில வீதிக்கு வந்தனப்பா. கேணிக்குள்ள நான் இருந்தேன். கேணி வேலை ஏறி வந்து கிளையால நில்லனப்பா. உங்க வரவே போக எல்லாம் பார்த்து மகிழ்ந்தனப்பா. ஆறாறு புள்ளையெல்லாம் யாரு கூப்பிடுவா, என்னை யாராரு புள்ளையெல்லாம் யாரு கூப்பிடுவா. நீ வருவே வருவே என்று காத்திருந்தேன் கொஞ்ச நாளா. அந்த கேணி மலை மேல நீ எடுத்தால கும்பிடுடா. ஐயா பங்கம் வராது பக்குவமா நான் நடத்துறேன்டா. வெள்ளி வராது எடுத்த நான் இருப்பேன். கொடையில வராது கொடுத்துடுவ வாக்கெல்லாம்.
நீங்க வருவீங்க வருவீங்கன்னு நீங்க வந்தாலும் எந்த ஒரு தடவும் இல்லாமல் சாமி கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்க கும்பிடுறத வழக்கமாக கும்பிடுங்க, வழக்கத்துக்கு கொண்டு வாங்க.
எல்லாரும் பழக்கத்துக்கு முதல்ல பழைய பழக்கத்தை தொன்று தொட்டு தாவி குளிச்சு வந்து தாமரையா நின்று வந்தேன்.
ஏய் எலி குளிச்சு வந்து எழுதால நான் வந்தேன். இந்த அரசாயி வருவேன்னு கத்தி கதறியே. அக்கா தங்க ஏழு பேரும் ஒன்னா வருவோம் அப்பா. ஊரே காப்பமாடா, உலகத்தை காப்பமாடா. ஏய் எண்ணி நட நடப்பா, எருகு நட பொட்டடப்பா. ஒன்னா பிறந்து நாங்க உலகத்தை காப்பதற்கு இந்த எல்லைய காக்க வந்தோம். எதுக்கடா வழங்குறியே? வருவே வருவே இன்னும் காத்திருந்த காலமெல்லாம், ஏய் நீ வருவே வருவே இன்னும் காத்திருந்த காலமெல்லாம் நான் ஊனி வச்ச சூளத்துல வந்து நின்ன பாருமாடா. தண்ணி குடுமாப்பிள்ள.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
ஆமா பொண்ணு, சரி கொஞ்சம் தண்ணியே குடி.
இன்னும் முழு சொம்பா எடுங்கண்ணா.
நிற சம்பு தண்ணி கொடுங்க.
தண்ணி முழுங்கடா.
ஏனடா பாக்குறியே எடுத்தால தாயே நீ எங்க கவனமடி? புத்தி மறைகிறாடா, குறவளைய பாக்குறாடா, வந்தி மறைகிறாடா. அவன் அந்தி வாயு நேரமாச்சு, அழகுடைய பாப்பாத்தி பாப்பாத்தி கிளம்பு நேரமாச்சு. ஏய் பாப்பாத்தி கிளம்பு நேரமாச்சு. பத்தினிய மறுபடி விரிச்ச தொடையழகி பிள்ளைக்கு காவலாளி எடுத்தாலே தாயே கேணி கரைய விட்டு கிளம்பும் பூசையெல்லாம் அண்ணா பூசையெல்லாம் அடமுறனே வாங்கிடுவா. காவலுக்கு என் பிள்ளைய கணக்கா பிரிக்க மாட்டேன், கூட்டி அணைச்சிடுவேன்.
நல்லா போடல.
ஏய் கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோ. காட்ட பிள்ளையெல்லாம் கணக்கா நான் சேர்த்துடுவேன். ஐயா பிரிச்சு வைக்க மாட்டேன், பொறுமையா பார்த்துடுப்பான். பிள்ளைய சேர்த்து பூசை போட்டு சிங்காரமா நீ கிளம்பு. சேர்த்து பூசை போட்டு சிங்காரமா நீ கிளம்பு. இந்த இல அழைக்கிறண்டா சிறுநாய ஓட்டிடடா. மொட்டை நாய் முன்ன போக விளையாடி நாங்க வாரோம். பச்சை நாய் முன்ன போக பழமாக நாங்க வாரோம். நான் சிங்கத்தில ஏறிடுவேன், சிங்காரமா வந்துடுவேன்.
என்ன முறையில பூசை அது கேட்குறேன்.
ஐயா வச்சரிசி பொங்கலிட்டு பொங்கலிட்டு நீ கூப்பிடுவேன். ஏய் பச்சரிசி பொங்கலிட்டு பொங்கலிட்டு நீ கூப்பிடுவேன். ஐயா முதகால பொங்கலில பொங்க வச்சு படைச்சிடலாம். காவு படையல் போடணும்னா என்ன தினமரைச்சு பூத்திடலாம். எனக்கு திரைய போட்டு விடு, காவு பூசை பண்ணி விடு. ஏய் திரைய போட்டு விடு, காவு பூசை பண்ணி விடு. கால பூசையை விட்டு மறுகாலம் வந்துடுவேன். ஆனா வந்த காலம் அடிபணிய மாட்டேனடா. ஓடி வந்த காலம் போராக நிற்க மாட்டேன். வந்த பூசையெல்லாம் பணமேத்து வந்துடுவேன். எனக்கு சுத்த பூஜை.
காரியடாம். ஏய், நான் சுத்த பூசக்காரியடாம். ஐயா கஞ்சி பார்த்துடுவேன், முப்பானை குடிச்சிடுவேன், பானகத்தை குடிச்சிடுவேன், பச்சை மோர் குடிச்சிடுவேன். மோரை குடிச்ச வீட்டுக்கெல்லாம் நான் மோதம் நினைக்க மாட்டேன். கஞ்சி குடிச்ச வீட்டுக்கெல்லாம் நான் காத்து நின்று வந்துடுவேன். ஐயா காவுருக்கு வீட்டுக்கெல்லாம் என்னை மறைச்சிடடா கொஞ்ச நேரம். என்னை மறைச்சி விட்டு பூசை சொல்லி என்னை மறைச்சி அழகாக அழைச்சிடடா கொஞ்ச நேரம். அண்ணன் வருவான்டா, நான் அழகுடைய களைச்சி விடுவேன். என்னை திரை போட்டு விட்டு விட்டு உன் காவு பூஜை நடத்தி விடடா.
இல்லை, சத்தமாக கேளுங்க.
அது முதல்ல வந்து சாமி உருவம் இல்லாமல் ஒரு இதை வந்து ஒரு மண் இது மாதிரி தான் இருந்து அதை தான் சாமி நாங்கள் வச்சு சாமி கும்பிட்டு இருந்தோம். இப்போ வந்து புதுசாக ஒரு உருவத்தை உருவாக்கி எல்லா சாமியும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதில் எதுவும் குறைகள் இருக்குதா? நாங்கள் நல்லது செஞ்சிருக்கோமான்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாமா?
தாயே துரந்தரியே, தனிமரமா நின்னதுரே, தாயே உன்னை அழகான பாப்பாத்தி நீ அழகாக வந்துடடி. அடி முத்தழகி சித்தழகி முத்துமாரி தேவியம்மா, உன்னை கூப்பிட்டு அழைச்சால உனக்கு குறையல்ல இல்லைம்மா. தாயே அழகான பாப்பாத்தி அழகுடைய வரானப்பா. ஏ முண்டச்சியா நான் இருக்கேன், முண்டச்சியா நான் இருக்கேன் என்று நினைச்சிடாத, என்று நினைச்சிடாத. ஏ எனக்கு அச்சமில்லை ஒச்சமில்லை, அழகாக அமர்ந்திருக்கேன். புரியுதப்பா கேள்வி நல்லா கெட்டு கையா கொஞ்ச நேரம். நான் முண்டச்சியா இல்லையப்பா, முக்காலு வந்திருக்கேன். சிட்டாக்கு முக்குத்தி சிறுவுடல புள்ளையப்பா.
சாமி நிறையா இருக்கு, குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. திரை வந்து காவு பூசை தான் திரை சொல்லியிருக்கு சாமி. அவரை சின்ன ஒரு அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு நம்ம கையை அறுத்துட்டா கூட சாமி அந்த இடத்துல திரையை போட்டு அடைச்சி
இருக்கும்போது மட்டும், இருக்கும்போது மட்டும்.
அங்கிட்டு போ, போ அங்கிட்டு போ, ஏச்சு அங்கிட்டு போ.
ஆரம்பிக்கும்.
பூசாரி பூசாரி கூப்பிடுங்க.
ஓ சரி சரி சரி.
இந்த பசங்கள்லாம் ஒதுக்கிட சொல்றாரு, பாதை விட சொல்றாரு.
இப்ப அடுத்த கேள்வி ஒண்ணு நான்
வா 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 வா.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
கேட்கிறேன்.
சரி,
திரை போட்டாச்சு, பொம்பளை புள்ள இது வரக்கூடாது. இப்ப காவல் தெய்வங்களுக்கு அரசுக்கு எந்த இடத்துல போடுறது?
அடுத்து எங்க போறது?
என்னப்பா தெரியலையா, என்னப்பா தெரியலையா? ஏய், நான் எடுத்து வரைஞ்சு உலத்த முன்ன வச்சு பார்த்திருக்கேன். பாவு படையெல்லாம் படிக்கு கீழே போட்டுடலாம்.
ஏய் சூலத்தை கை பிடிச்சா அதுவும் தான்டா உறிஞ்சு வைப்பா. நான் புரிய வரலையப்பா, உலக காக்க வந்தவன்டா. திரைக்கு போடுமடா, திரைக்கு போடுமடா. பச்சை துணி எடுத்து பக்குவமா நீ அடப்ப. பச்சளைய வச்சு இங்க அழகழகா சுத்திடுவேன். இலை போட்டு மறைச்சு விடு, எதுவுமே செஞ்சிடாத. பச்சளைய சுத்தி விடு, பக்குவமா நீ கிளப்பி. முன்னால பூஜை போட்டா முழுங்கிடுவேன் நான் எல்லாம். ஐயா நான் ஊரை காக்க வந்த உலக அழிக்க வரல. புரியுதப்பா கொஞ்ச நேரம், புரியுதப்பா கொஞ்ச நேரம்.
சுவாமி வந்து கிடா வெட்டுக்கு முன்னாடி சுத்த பூஜை போட்டுருவோம் மாரியாய்க்கு. சுத்த பூஜை போட்டால் மாரியா மட்டும் போடக்கூடாது, கோயிலே சேர்த்து முடியணும். கற்பனை சுவாமி அழைச்சி ஆயுதத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டு அவர் ஏறி காவு வாங்கினோடனே அருவா உடனே உள்ளே போகக்கூடாது. யாருக்குமே எனக்கு உள்ளுக்கு அனுமதி கிடையாது. இங்கேயே வச்சு அருவா ஆயுதமெல்லாம் இங்கேயே வச்சு இங்கே அலசல் போட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் மஞ்சள் தண்ணி போட்டு சாமி அடி முதற்கொண்டு பூசாரி எல்லாமே மஞ்சள் தண்ணி போட்டு குளிச்சுட்டு தான். சுத்தமாக இருக்கு சாமி.
சுத்த பூஜை
சுத்தம் ரொம்ப சுத்தம் பார்க்குது.
ஐயா சூளத்தையே மறைச்சு வேப்பலைய கட்டி விட சொல்லுது. புரியுதா புரியலையா உங்களுக்கு?
சூளத்தை சூளம் பதம் பண்ற சூளத்தையே வேப்பில போட்டு கட்டுங்குது.
சூளத்தை
அதுல கூட சாமி வச்ச பார்க்கல, அதையும் நீ மறைச்சிட்டு போடுங்குது. எல்லாம் மறைக்க சொல்லுது.
சூளத்தையும் வேப்பலை போட்டு மறைக்குன்னு சொல்றாங்க. சூளத்தை வேப்பலை போட்டு மறைக்கு.
உங்களுக்கு எதுவும் கேள்வி இருக்கா?
வேற யாரும் உங்களுக்கு
இல்ல நீங்க
பொதுவான கேள்வி எனக்கு இருக்கா இல்லையா மட்டும் நான் நினைச்சிருக்கிறது இருக்கா இல்லையா, திருப்பி அது மாதிரி நடக்குமா நடக்காது, ரெண்டே கேள்விதான். இருக்கா இல்ல, நடக்கும் நடக்காது.
என்னப்பா தெரியலையே, ஏன்டி காளி நீ இப்படி மானம் வாங்குற? நீ மானத்தை வாங்கி நீ மனிதனா பிறந்துடியே. மானத்தை காக்க நீ மண்ணாக நீ இருந்த. இன்னமும் நான் பூசை எடுக்கணுமா, என் வம்சமும் வளரணுமா? ஏ கீழப்பா கேள்வி, இங்கே வண்ணமும் நான் வளரணுமா, வம்சமும் வளரணுமா? ஏனே தெரியலடா நீ மண்மேல நீ பிறந்த. ஏய் என்ன இருக்கியா இல்லையான்னு அக்கா தட்டி எழுப்புனண்டா. ஏய் உன்னை தட்டி எழுப்புனண்டா, தயவாக பார்த்துடா. 6 மாத பொழுதில் அலங்காம நீ இருந்த. ஆனா எந்திரிச்சு நின்னையடா எடுக்கால நீ இருந்த.
இருந்தியா இல்லையாடா உண்மைன்னு நீ சொல்லு. உன்னை எழுப்புனா எழுப்புலையா என்னன்னு நீ சொல்லு. சொல்லுப்பா.
இதெல்லாம் அடுத்த விஷயம்.
அப்புறம் என்ன
நான் நினைச்சது ரெண்டு தான் கேள்வி. நீ இருக்கியா இல்லையா, நடக்குமா நடக்காது, அந்த விஷயத்துக்கு வேணாம்.
இருக்கியா இல்லையான்னு எப்படி சொல்லுவாங்க?
இருக்க திருப்பி அதே மாதிரி நடக்கும் ஊர்ல.
இருப்பா. ஏ தொந்தி கணபதியே இந்த தொந்தரவை பாருமப்பா.
எங்கே வந்ததான்
ஏ தொந்தி கணபதியே இந்த தொந்தரவை பாரும் ஐயா. வந்த இடத்தை விட்டு வருவாரு வருவைன்னு காலா பொழுதாச்சு கணக்காக நான் எடுப்பேன். அள்ளிமலை பொன்னிமலை அழகான சின்ன மலை அந்த மலை விட்டு இறங்கி சிறப்பாக நான் வருவேன். மனசுல நினைச்ச குறி மங்காம சொல்லிடுவேன். எடுத்தால என் குறியை எடுத்துடுவேன் காட்டிடுவேன். காட்டிய குறியெல்லாம் காலத்துக்கும் இதுதான்டா. காட்டின குறியெல்லாம் மாடியிட்டு காத்திடுவேன். மாட்டா திருப்பி விடு மணிமாட ஓட்டி விடு. ஓட்டு குதிரை விட்டு உலகாம காத்திடுவேன். ஓட்டு குதிரையில சிங்கார கொலையெடுத்து கொலையால போட்டு எங்க பக்குவமா நான் வருவேன். வந்து இழுத்துடுவேன். ஏனோ தெரியலடா மண்ணால நீ வளர்ந்த வளர்ந்த காரணத்தை விட்டு விட்டு சொல்லிடுவேன். போறையில நீ இருப்ப, சொந்த முடி நீ எடுப்ப, அடிக்கும் மணிக்கெல்லாம் அழகாக காத்திருவேன். நான் இருக்கனா இல்லையான்னு குழந்தைகளை கேட்காத, இங்கே நீ பார்த்திருக்க. பார்த்தா பிள்ளையெல்லாம் பக்குவமா காத்திருவேன். ஓட்டு குலையில நீ ஓட்டு கொட்டா கூட்டி இருப்ப, ஆட்டை எல்லாம் வளைச்சி வச்ச மங்காம நீ நடப்ப. எனக்கு மனவேதனை இருக்குதப்பா, எனக்கு மனவேதனை இருக்குதப்பா. நீ இருக்கலாமா வேணாமா? ஏ நீ இருக்கலாமா வேணாம்னு ஒரு இருக்குதப்பா. நீ வளையால கொண்டழைத்து நீ வளையால கொண்டாயிட்டு உன் வம்சம் இங்க வளரணுமாடா, உன் வம்சம் இங்க வளரணுமாடா. உன் பிள்ளைக்கு எல்லாம் ஏ நான் காத்து நிற்பேன், கவலைப்படாத. எடுத்தால நந்து நிற்பேன், கவலைப்படாத. எட்டா உழைச்சிடாடா இளையால பார்த்துக்கலாம். பக்குவமா உன் கேள்வி பத்திரமா இருக்கட்டும். ஆதி ஒரு காலத்துல அரசான நீ வந்த, இந்த ஒரு காலம் அப்பா ஆட்டா புடிச்சு வந்த, ஆட்டா புடிச்சு வந்த என்ன வச்சனைய ஐ உன்னை நம்பி நானும் வந்தேன். என்னை காப்பியா காக்க மாட்டியா? இந்த ஒரு கேள்வியை நீ போட்ட. எல்லைக்கா புரியாம உன் குடும்பத்தை காத்திடுவேன், எல்லாத்தையும் காத்திடுவேன். என்னமே கேள்வி கேட்காத. மாப்பிள்ள மாப்பிள்ள.
வா, இங்க வா.
வந்துச்சு.
பொறுப்பாளர்களை கூப்பிடு.
ஐயா.
யாரு போயிருச்சு? கொடுங்க.
வாங்க பொறுப்பாளர்கள், எழுந்து வாங்க, எழுந்து நீங்க வாங்கப்பா. வாங்க, நீங்க வாங்க பொறுப்பாளர்கள். வாங்க, எல்லாரும் வாங்க. முதல்ல அவங்க வாங்க. எல்லாரும் வாங்க.